சங்கீதம் 55:22, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். நியாயமான காரணங்களுக்காக நாம் கவலைப்படுவோமானால் அது சரி என்று தான் சொல்லக்கூடும். ஆனாலும் அது அளவுக்கு மீறி போகும் பொழுது பாவமாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பாரத்தை, கவலை குறித்து அதிக கருத்தாய் பல முறை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதிகமாக நாம் கவலைப்படும் பொழுது நாம் பாவம் செய்யக்கூடியவர்களாகவே இருக்கிறோம் என்று கேட்டால், நாம் அதிகமாக கவலைப்படும் பொழுது தேவனை விட ஞானமுள்ளவர்களாக இருப்பதைப் போல காணப்படுகிறது. தேவன் நமக்கென்று செய்யும்படியாக தன்னுடைய உத்தரவாதத்தையும் வாக்குத்தத்தத்தையும் கொடுத்திருக்கும் பொழுது நாம் அதை குறித்து அதிகமாக கவலைப்படும் பொழுது தேவனை விட நாம் ஞானிகளைப் போல நம்மை நிறுத்திக் கொள்ளுகிறோம். நம் பேரில் நாம் அந்த பாரத்தை சுமந்து கொண்டு அதை சரிபடுத்த பிரயாசப்படுகிறோம். இது ஒரு அவிசுவாசத்தை காட்டும்படியான காரியமாக இருப்பது நிமித்தமாக அது பாவமாகவே இருக்கிறது. ஆண்டவரை சந்தேகிக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை சந்தேகிக்கிறோம். ஆகவேதான் அது பாவமாக இருக்கிறது. நாம் இவ்விதமாக அதிகமாக பாரத்தோடு கவலைப்பட்டு கலங்கும் பொழுது தேவனுடைய கரத்திலே அமைதியாக விட்டுவிட வேண்டிய காரியங்களை நாம் நம் கையில் எடுத்து நமக்கு நாமே உதவி செய்ய பிரயாசப்படுகிறோம். அப்பொழுது இது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஆலோசனை கர்த்தரான கர்த்தரை விட்டுவிட்டு நம்முடைய மனித ஞானத்துக்கு நம்மை உட்படுத்தி கொள்ள பார்க்கிறோம். இது ஊற்றாக இருக்க வேண்டிய காரியம் உடைபட்ட பாத்திரமாய் காணப்படுகிறது. இஸ்ரவேலுக்கு எதிராக காணப்பட்ட பாவமும் இதுவேதான். நாம் கவலைப்பட்டு அதிகமாக கலங்கும் பொழுது தேவனுடைய கிருபையின் அன்பை, அவருடைய இரக்கத்தை நாம் மறந்து விடுகிறோம். நம்மில் தாமே ஆண்டவரை குறித்த காரியத்தில் குளிர்ந்து விடுகிறோம். நாம் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம். இதன் மூலமாக நம்முடைய ஜெபம் தடைபடுகிறது. நம்முடைய நிலையான சாட்சியாய் வாழ வேண்டிய அந்த சாட்சியம் கூட இந்த இடத்தில் பாதிக்கப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையானது சுய தேடுதலுக்குள் போய்விடுகிறது.
தேவனுக்குள்ளாக நம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாம் அவரை விட்டு விலகி போகிறவர்களாய் காணப்படுகிறோம். எளிய விசுவாசத்தோடு தேவனுடைய வாக்குத்தத்தத்தை சார்ந்து கொள்வதை நாம் விட்டுவிடுகிறோம். நாம் அதற்கு பதிலாக அவர் பேரில் நம்முடைய பாரத்தை வைக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்தும் தேவனிடத்தில் எடுத்துச் செல்லும்படியாக, அவரிடத்தில் பேசும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். என்று கேட்டால் அவர் நமக்காக அக்கறை கொள்கிறவராக செயல்படுகிறார். இது ஆண்டவருக்கு நெருக்கமாக நம்மை காத்துக்கொள்ளும், நம்மை அதிகமான சோதனைகளுக்கு விலக்கி பாதுகாத்து கொள்ளும், பலப்படுத்தும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதியுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஏசாயா 26:3.